ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இவ்வுலகில் நம்மளை முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்தானே அத்தகைய அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் எம்பெருமானார் இரட்சகர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருள்மிக்க உம்மத்தில் நம்மளையும் ஒருவராய் பிறக்கச் செய்தானே அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தஹஜ்ஜுத் தொழுகையின் சிறப்புகள் யாது? அன்பர்களே, தஹஜ்ஜுத் தொழுகை என்றால் ஃபஜ்ருக்கு முன்பு சுமார் 3:30 மணி அளவில் தொழுகக்கூடிய தொழுகை பெயர் தான் தஹஜ்ஜுத் தொழுகை என்று சொல்லப்படும். அல்லாஹு தாலா தஹஜ்ஜுத் தொழுகை இரவிலே கடைசி பகுதியில் அல்லாஹு தாலா அடியார்களிடம் மிக நெருங்குகிறான். அல்லாஹு தாலா தன் அடியாரிடம் தன்னிடம் திக்ரு செய்வார்களா என்று பார்க்கிறான். அல்லாஹ்விடத்தில் தன் தஹஜ்ஜுடைய நேரங்களில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆக்களும் உடனே கபூலாகக்கூடிய துஆவாகும். நண்பர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் தஹஜ்ஜுடைய நேரங்களில் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறாரோ அவருக்கு நன்மைகள் அதிகம் என்று சொன்னார்கள். நண்பர்களே, ஒவ்வொரு இரவிலும் மூன்றில் ஒரு பகுதி எந்திரிக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் யார் தன் என்னிடம் என் அடியான் எப்ப என்கிட்ட துஆ செய்வான், எப்ப என்கிட்ட தேவைகளை கேட்பான், எப்ப அவனை பாவ மன்னிப்பு என்கிட்ட கேட்பான் அப்படின்னு அல்லாஹு தாலா கேட்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நண்பர்களே, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்பு தொழுகையின் சிறப்பு என்று பார்த்தால் இரவு நேரத்தில் தொழுகும் தொழுகை எல்லாம் சிறப்பு அன்பர்களே. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து பல செய்திங்க சொல்றாங்க. அதுல ஒண்ணு சொல்றாங்க, முஃமின்களுக்கு சிறப்பு எதுல இருக்குன்னு சொன்னா தஹஜ்ஜுல தான், தஹஜ்ஜுத் தொழுகையில தான் சிறப்புங்க இருக்கு அப்படின்னு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. பார்க்கணும் நண்பர்களே, முஃமின்களுக்கு சிறப்பிலும் தஹஜ்ஜுத் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் தஹஜ்ஜுத் தொழுகணும் என்று நிய்யத் வச்சு நைட்டு தூங்குறான். அவனால அல்லாஹ் நாளைக்கு காலைல நான் தஹஜ்ஜுத் தொழுகணும் என்னை எழுப்பி விட்டுருன்னு நிய்யத் வச்சு தூங்குறான். ஆனா அவனால எந்திரிக்க முடியல. ஆனா அந்த மனிதனுக்கு தஹஜ்ஜுத் தொழுது நன்மை கிடைத்திரும் நண்பர்களே.
ஒரு கணவன் மனைவி இருவருக்கும் தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்புகள் என்றால், ஒரு மனிதன் இரவில் எழுந்து தன் மனைவியையும் அவனும் எந்திரித்து தொழுகக்கூடிய தொழுகை தஹஜ்ஜத். குறைந்தது 2 ரக்காயத்தாவது தஹஜ்ஜத் தொழுதால் அல்லாஹுவை திக்ர் செய்த என்ற பட்டியல் அவருடைய பெயர் எழுதப்படும் நண்பர்களே. ஒரு இரவில் எழுந்து தஹஜ்ஜத் தொழுகும், அதாவது இப்ப ஒரு கணவர் வந்து தன் மனைவியை எழுப்பி விடுறாங்க தஹஜ்ஜத் தொழுக. அவங்க எந்திரிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தொழுகும் போது நன்மை. இப்ப அவங்க எந்திரிக்கவில்லை, இப்ப வந்து கணவர் வந்து எழுப்பி விடுறாரு தன் மனைவியை தஹஜ்ஜத் தொழுகணும்னு. அவங்க வந்து அசந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. லேசாக தண்ணீர் அவங்க மூஞ்சில தெளிச்சு எழுப்பி விடணும்னா இப்ப அந்த கணவருக்கு அல்லாஹு தாலா ரஹமத்தை பொழிகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல் தன் கணவர் தூங்குகிறார், மனைவி எழுப்பும் போது அதே நன்மைகள் அந்த மனைவிக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருவாங்க அல்லாஹ் கூறுகிறாங்கன்னு சொல்லிருக்காங்க. தஹஜ்ஜத் தொழுகை நேரம் எது? இஷாவிற்கு பிறகு ஃபஜ்ருடைய நேரம் வர வரை தொழுவது தான் தஹஜ்ஜத் தொழுகையாகும். எனினும் இரவை 3 பகுதியாக பிரித்து அதில் மூன்றாவது பகுதியில் தொழுகுவது மிகச் சிறந்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. தஹஜ்ஜத் தொழுகை எத்தனை ரக்காத் என்று பார்த்தால் குறைந்தது 2 ரக்காத், அதிகமாக 8 ரக்காத் தொழுகலாம் விருப்பப்பட்டால். அதில் 2 2 ரக்காயத்தா தொழுகலாம் அல்லது 4 4 ரக்காயத்தா தொழுகலாம். இதில் சிறந்தது 2 2 ரக்காயத்தா தொழுகுவது மிகச் சிறந்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் ஒரு ஹதீஸில், அஃப்சுஸ் சலாம் அத்இமுத் தஆம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன். சலாத்தை பரப்புங்கள், முதலாவது சலாத்தை பரப்புங்கள், அடுத்து வந்து உணவை ஏழைகளுக்கு உணவு அளியுங்கள். மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரவு நேரம் தொழுகுவதில் மக்களை ஆர்வப்படுத்துங்க, தஹஜ்ஜத் தொழுகிறதுக்கு மக்களை ஆர்வப்படுத்துங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு முதல்ல வந்தோடனே சொன்ன நசீஹத் நண்பர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் 10 ஆயத்து ஓதி தொழுகிறாரோ அவர் வந்து அல்லாஹ்வை மறந்த பட்டியலில் இருந்து எழுதப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதே எவர் ஒரு 100 ஆயத்தை கொண்டு 100 ஆயத்து ஓதி தொழுகிறாரோ அவர் வந்து வணக்கசாலிகளுடைய பட்டியல் அவர்கள் பெயர் எழுதப்படும் சொல்றாங்க. எவர் 1000 ஆயத்துக்களை தொழுகையில் தஹஜ்ஜத் தொழுகையில் ஓதுகிறாரோ அவர் வந்து கிந்தார் என்ற குவிலுக்கு சமமாக அவர்கள் நன்மை பெற்றிருப்பார் அவர் பட்டியல் எழுதுகிறார்கள் நண்பர்களே. தஹஜிதில் துஆ அவசியம் என்றால், தஹஜித் துஆ கேட்கும் போது தஹஜிதில் தனக்கு நேரம் சில ஒதுக்கி வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும். இப்ப ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுவோம்னா அதுல ஒரு பாதி நேரம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதற்கு நம்ம ஒதுக்கி வைக்கணும் நண்பர்களே. யா அல்லாஹ் எனக்கு இந்த தேவையை நீ பூர்த்தி செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் உடனடியாக கபூலாக்குகிறான் நண்பர்களே.
ஆகவே அன்பர்களே, அல்லாஹு தாலா தஹஜ்ஜுடைய நேரங்களில் அல்லாஹ் நம்மளை அவனிடத்தில் பேசக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா.